எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம இன்னைக்கு ரொம்ப அருமையான ஹோட்டல் சுவையில் பூரி சப்பாத்திக்கு சாப்பிட்ற மாதிரி பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஜாஸ்தியாக சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீல வாக்கில் நறுக்கி வச்ச ஒரு மூணு பெரிய வெங்காயம் கழுவிட்டு நல்லா மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து இந்த வெங்காயம் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து வதங்கி வரட்டும். வேணும் அப்படின்னா நீங்கள் அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கட்டாயம் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம காரத்துக்கு ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் சேர்க்கறது கிடையாது. அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சியில் அடித்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயம் எல்லாம் ஒன்று சேர ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துட்டு, இப்போ இது கூடயே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து கட்டாயம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி இதெல்லாம் ஒரு வாயு பொருள், அதுக்காக தான். அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி இதில் சேர்த்துக்கோங்க. அந்த கிளிப்பு மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உருளைக்கிழங்கு அந்த சைடில் வேக வச்சுட்டேங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. உருளைக்கிழங்கு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு நான் வந்து உப்பு சேர்க்கலை, இதில் சேர்க்கும் போதே சரியாக தான் இருக்கும். உருளைக்கிழங்கை வேக வச்சதில் நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி இருக்குது. நல்லா இப்போ வந்து கைட்டு அந்த மாதிரி மசிச்சு நம்ம சேர்த்துக்கிறலாங்க. இது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டிங்க அப்படின்னாலுமே தோசையில் மேலே மசால் தோசையாகவும் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு கூட வந்து பட்டாணி ஃப்ரோசோன் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்று சேர நல்லா வதக்கி இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரோசன் பச்சை பட்டாணி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ரொம்ப கோல்டாக இருக்கும், அதனால நான் அதை வந்து அஞ்சு நிமிஷம் தண்ணியில் போட்டிருந்தேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கப்பு அளவுக்கு நம்ம வீட்டில் ஃப்ரோசன் பச்சை பட்டாணினா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை சைடில் ஒரு விசில் விட்டு எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா காஞ்ச பட்டாணியையும் நீங்கள் ஊற வச்சு இதே மெத்தடில் செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு உப்பு எல்லாம் போட்டு நல்லா செக் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா அப்படியே விட்டுறலாங்க. நல்லா கொதி வரட்டும். இந்த பத்து நிமிஷம் கேப்பில் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. ஹோட்டலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு திக்னஸ்க்காக இப்படி தாங்க பண்ணுவாங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துகிட்டு, அந்த கரைச்சி எடுத்து அந்த கடலை மாவு அந்த இதையும் இதோடு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் இந்த பச்சை வாசனை, அதாவது அந்த கடலை மாவில் உள்ள பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே போயிடும். நல்லா ஒரு கையளவுக்கு மல்லி இலையை ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு நல்லா அதை வந்து மண் போக நல்லா கழுவிட்டு, கழுவி வச்சுருந்த அந்த மல்லி இலையும் நம்ம அப்படியே சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப சுவையான உருளைக்கிழங்கு பட்டாணி மசால் ஹோட்டல் ஸ்டைலில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திக் அண்ட் கிரேவியாக. கட்டாயம் இதை வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி கூட தாங்க செஞ்சு சாப்பிட்டேன். நீங்கள் வந்து பூரி கூடயும் வச்சு சாப்பிடலாம். தோசை கூடயும் மேலே வந்து நல்லா இது பண்ணி தோசை ஊற்றி நல்லா ஒரு பொந்தா தோசை ஊற்றி அதுக்கு மேலே இதை வச்சும் அப்படியே திருப்பி போட்டிங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு மசாலா தோசை வீட்டிலேயே தயாராகிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் இந்த ஈஸியான ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் ஒரு அருமையான இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாமா?